Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திரை திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் Umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ் சினிமாவில் வந்து பாரதி ராஜாங்கிறது ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. சினிமாவுடைய ட்ரெண்ட் செட்டர், மரபை உடைத்தல்னு அவரை பற்றி இப்போ நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மகன் இவ்வளவு இள வயதில் மரணித்தது அப்படிங்கிறது பெரிய விவாத பொருளாக இருக்குது. எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. bharathiraja அழுகிறத பார்க்கும்போது எல்லாருக்குமே வயசான காலத்தில் அவர் புத்திர சோகம் ரொம்ப கொடுமையானது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை நம்ம எப்படி புரிந்துக்கிறது சார்? அது மரணம்ங்கிறது ஒரு பணக்காரங்களாக இருக்கிறாங்க, நல்ல நிலையில இருக்கிறாங்க, என்ன மன அழுத்தங்கிறாங்க. ஏன் சினி ஃபீல்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகம் நடக்குது? இப்போ கன்னட சூப்பர் ஸ்டார் புனித் ராஜ்குமார், அவருக்கு வயசு 37 36லேயோ இறந்தார். உடம்பு ஆள் பார்க்க இவராவது ஏதோ ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, ஏதோ ஆப்ரேஷன் முடிஞ்சு வந்து இறந்துருக்காருங்கிறாங்க. அவருக்கு இதை தாண்டி அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். இந்த பணம் புகழ் இதையும் தாண்டி மன அழுத்தம் இருக்குமா? இல்லை ஏதாவது என்ன விஷயம் உங்க மனோஜ் விஷயத்துல என்ன நடந்திருக்கும்னு பாக்குறீங்க?
மன அழுத்தம்ன்றது பணத்தை வச்சோ புகழை வச்சோ கிடையாது. மன அழுத்தம்ன்றது அவன் மனசை பொறுத்து. புரியுதா உங்களுக்கு? இப்போ ரஜினிகாந்த் இருக்காரு, அவருக்கே மன அழுத்தம் இருக்கு,
அவர் சொன்னாரே நிம்மதி இல்லைன்ட்டாரு.
நிம்மதி இல்லைன்றார், எல்லாத்தையும் அனுபவி. அது அது வேற காமெடி, அது அந்த காமெடி நம்ம அடுத்து பேசலாம். மன அழுத்தம்ன்றது என்னன்னா, நீங்கள் வந்து எதற்கு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது ஒரு தத்துவம் மாதிரி, ஆன்மீக தத்துவம். எப்படின்னா, நீங்கள் பேராசை பிடிச்ச அலைய அலைய உங்களை வந்து பிரச்சனைகள் துரத்திக்கிட்டே தெரியும். போதுமென்ற மனமே பொன் செய் மருந்துன்னு நம்ம இதில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ரஜினிகாந்துக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கும் காரணம் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வெளியிலேருந்து நம்ம பார்வையில் நம்ம கண்ணாடி போட்டு பார்க்கும்போது, ஒரு ரசிகர் பார்வையிலையோ இல்லை வேற யாரும் பார்க்கும்போது என்ன பண்ணுவேன்னா, ஒரு நடிக்கணும்னு ஆசைப்படுறவன், சின்ன நடிகராக இருக்கவன்லாம் என்னன்னா, இப்படி பார்க்கும்போது இந்தியா முழுவதும் சூப்பர் ஸ்டார்னா யாருன்னு தெரியும், குழந்தை கூட தெரியும். கோடி கோடியாக பணம் சம்பாரிச்சிட்டாரு, படத்துக்கு 100 கோடி 120 கோடி வாங்குறாரு, டேக்ஸ் கூட ப்ரொடியூசர் கட்டுறான், ஏன்னா பிஏ சம்பளம் கூட ப்ரொடியூசர்ட்டு வாங்கி கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறமே இவர் ஏன் அப்படி இருக்காரு, என்ன அடுத்தடுத்து ஏன் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு, டென்ஷன் ஆகிறாரு? ஏன்னா பேராசை தான் அது காரணம். இப்போ நமக்கு பார்க்கும்போது ரஜினிகாந்த் பெரிய இடத்துல இருக்காரு, இத்தனை கோடி வச்சிருக்காரு, இத்தனை வீடு இருக்குது, இத்தனை கார் இருக்குது, பிள்ளைகளை கட்டி கொடுத்தாரு, இப்போ பிள்ளை குட்டியை கல்யாணம் பண்ணி கொடுக்குற காசு இல்லாமல் கஷ்டப்படுறாருன்னு சொல்ல முடியுமா? இல்லை இது பண்ண அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து என்னென்னா அடுத்தடுத்து இவங்க ரீச்சை நோக்கி போயிட்டே இருக்குது. இப்போ கமல் படம் ஓடிடுச்சுன்னா எப்படி கமல் படம் ஓடிச்சு, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம், இவ்வளோ நம்ம தான் சூப்பர் ஸ்டாரு, நம்ம எப்படி இந்த படம் 250 நாள், போன படம் 200 நாள் ஓடிடுச்சு, இந்த படம் 250 நாள் ஓடணும், இல்லை போன படம் வந்து 250 கோடி கலெக்ஷன் ஆச்சு, இந்த படம் 260 கோடினாலும் கலெக்ஷன் ஆகணும், ஆனால் 150 175 கோடியிலே திக்குமுக்கு ஆடிக்கிட்டே இருக்கே அப்படின்ற டென்ஷன் இருக்குல்ல, இதுதான் அவங்களுக்கு மன உளைச்சல்.
ஆனால் அந்த வீணா போன படத்தை 80 கோடி ரூபாய்க்கு எடுத்துருக்கீங்க. ஏற்கனவே 150 கோடி வந்தாலே லாபம். 80 கோடிக்கு போகிற படத்தை 150 கோடிக்கு விற்றுவிட்டு அவன் ஒரு 50 கோடி லாபம் கிடைக்கலன்னு சொன்னான்னா இது எங்கே கொண்டு போய் முட்டுறது செவுத்துல அப்படின்ற மாதிரி இவர்களாக ஃபிக்ஸ் பண்ணுறது தான் மன அழுத்தம். ஒவ்வொருத்தருக்கும் என்ன இது இப்படி போதா, இது இவ்வளோதான் அப்படின்னு பேராசை. இதெல்லாம் பேராசை
ஆனா மனோஜ் அவர்களுக்கு இந்த யார்ட்ஸ்டிக் பொருந்தாதுன்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க சொல்றது ரஜினி, கமல், ஈவன் புனித் ராஜ்குமார் இவங்களுக்கெல்லாம் கூட இருக்கும்.
இல்லை, இந்த இது பொருந்தலாம்
மனோஜ் அவர்களுடைய பேட்டர்ன் இதுல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி.
இல்லை. மனோஜ் பேட்டர்ன் எப்படின்னா, நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அதுதான். மனோஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதி ராஜா என்பவர் ஒரு சுயம்பு,
ஆமா, அவரா வந்தவர்.
கஷ்டப்பட்டு வந்து ஒவ்வொன்றையும் படித்து, ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்து சாப்பாட்டு கஷ்டப்பட்டு வெற்றி பெறணுன்ற.
அல்ல, அவர் டிகிரி ஊர்லயே படிச்சவர் இல்லை, டிகிரி முடிச்சுட்டு தான்.
ஊரில் படித்தாலும் இங்கே வந்து யார் சோறு போடுவா? இங்கே வந்து
இல்ல, அந்த தேனி மாவட்டத்துல அப்பயே அவர் படிச்சவர்.
படித்தவர், அவர் குடும்பம் வசதியான குடும்பம்.
அவர்
அந்த காலத்துலேயே அது வந்து சாதாரண குடும்பம் இல்லைன்னா கூட இங்கே வந்து கஷ்டப்பட்டு படுக்க இடம் இல்லாமல் தேனியில் கல் வீடு அவங்க வீடு, அதில் 50 பேர் வந்தவங்க படுக்கலாம். ஆனால் சென்னையில் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தன் முயற்சியால், தன் அறிவால், தன் எழுச்சியால் வந்தவர் பாரதிராஜா. அப்போ அப்படி இருந்தாலே அது எந்த தொழிலதிபராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரோட மகன்கள் வந்து ஒரு கோடீஸ்வரனாக தான் வளரும். பிறக்கும்போதே ஒரு கோடீஸ்வரனாக ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு மனிதரோட மகனாக இருக்கும்போது இவர்களுக்கு அந்த மென்டாலிட்டி வரவே வராது ஒரு விஷயத்தை. ஏன்னா எல்லாமே கிடச்சிரும் டேபிள் மேலே, எல்லாமே டேபிள் மேலே இருக்கும். அப்படி இருக்கும்போது பாரதிராஜா அவர்களுடைய மகனாக இருந்தாலும் பாரதி ராஜாவையும் அவரையுமே கம்பேர் பண்ண முடியாது.
பாரதிராஜோட மகன் தான்
மகன் அவ்வளோதான். இப்போ இதே பாரதி ராஜா வந்து வந்தார் போனார், சுயம்பு, அவர்கிட்ட படித்தவர்கள் தான் பாக்யராஜ் சாராக இருந்தாலும் சரி, ராஜா ராஜா ராஜான்னு வரும். பாண்டியராஜன், பாக்யராஜன், பார்த்திபன், பால ஆரம்பித்தவங்க பூரா.
பாண்டியராஜன் சார் வந்து. இல்ல, பாண்டியராஜன் சார் பாக்கியராஜோட ஆபீஸ்ல ஒர்க் பண்ணி வந்தவர்.
ஆமாம், ஒர்க் பண்ணவர் எல்லாமே அதே இதில் தான், அந்த யூனிவர்சிட்டி தானேங்க
ஆமா, அவரும் பாக்கியராஜோட டைரக்டா பார்த்திபன்
எல்லாமே அதுதான். மணிவண்ணனாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாருமே பாரதி ராஜா அவர்களுடைய ஆளாக தான். அந்த மாதிரி இன்னொரு டைரக்டர் பேரலாக இல்லை, இவர்கிட்ட வேலை பார்த்தாங்க அப்படின்றது பாரதி ராஜா ஆளுனால எல்லாமே நீயுமா நீயுமா நீயுமான்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதே மனோஜை வந்து அவர் கொண்டு போய் ஹாலிவுட்டில் படிக்க வச்சார்.
தான் பையனை.
ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற கதை தான் அது. நீ காசு இருக்குன்றதுனால ஹாலிவுட்டில் படிக்க வைக்கலாம், பாலிவுட்டில் படிக்க வைக்கலாம், ஆர்னால்டோட காரில் போக வைக்கலாம். ஆனால் நாலேஜ்ன்றது அவங்கவுங்க தான் கெயின் பண்ணணும்.
இல்ல, சினிமாவை இன்னும் கொஞ்சம் ஹைடெக்கா அவர் யோசிச்சிருக்கலாம். இப்ப இவர் கள்ளிக்காட்டில் இருந்து நான் இது படிச்சேன்னு ஓகே, இவருடைய அனுபவம். தான் பையன் வந்து தான் அனுபவத்தையும் தாண்டி போய் அங்க டெக்னாலஜி வேற வேற பேட்டர்ன் வருது.
அது முடியல, அவரால் முடியல. மணிரத்னத்தில் அப்போ டாப்பு.
மணிரத்னம் வந்து பாரதி ராஜா பெருசாலாம் கேர் பண்ண மாட்டார். ஆனால் மணிரத்னமும் பாரதி ராஜா டிஸ்கஷனில் வந்து வேலை பார்த்தால் தான் அமைதியாக.
பகல் நிலவுக்குலாம் முன்னாடி அவர் ஏதோ ஃபர்ஸ்ட் ஒரு கன்னட படம் பண்ணாருங்க மணிரத்னம்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி அந்த இவரை வச்சு பண்ணார், லக்ஷ்மியும் வச்சு, அனில் கபூரையும் வச்சு கன்னடத்தில் பண்ணாப்புல. அது ரொம்ப டீசெண்டான அழகான படம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், டிஸ்கஷனில் வந்து பாரதி ராஜா டிஸ்கஷனில் உட்காந்துருந்துருக்காரு. பாரதி ராஜாவே சொல்லியிருக்காரு, இந்த பையன் அமைதியாக உட்காந்துருக்கான், என்ன அவன் இன்னும் வாயும் திறக்க மாட்டான் சொல்ல மாட்டான்ற மாதிரி உட்காந்துருந்துருக்காரு. அதை பாரதி ராஜாவே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் மணிரத்னம் பீக்கில் போய் ஒரு ஸ்டைலிஷ் டேரக்டர் புதுசாக அதை, அதாவது எப்படி பாலு மகேந்திரா ட்ரெண்டு, மகேந்திரனோட ட்ரெண்டு, ஸ்ரீதருக்கு அப்புறம் மகேந்திரன் சார்,
ஸ்ரீதர் தான் அந்த இயக்குனர் பேரை முத முத ஐடென்டி.
ஆமாம்
அது வரையும் எம்ஜிஆர் சிவாஜி தானே, எப்பா ஸ்ரீதர் படம்ப்பா அப்படின்னு முத முத பேச வச்சதே அவர் தான் சொல்லுவாங்க.
அப்படிதாம்மா அவர் தான். ஸோ அப்போ ஆமாம், அப்புறம் ஆமாம், இப்போ ஸ்ரீதர் சார் வந்து பெரிய ஜீனியஸ் அவர்.
அதுக்கப்புறம் தான் பாலச்சந்தர் சார் அவங்களாம் வர்றாங்க. பாலச்சந்தர்
ஒரு மாதிரியான டைப்பு. அப்புறம் ஒரு பாரதி ராஜா வராரு.
கோண காதல் கதையா இருந்து
ஆமாம், அதெல்லாம் எடுப்பார். ஒரே அதாவது பாரதி ராஜா ஒரு தமிழ் திரையுலகத்தை போன நூற்றாண்டில் புரட்டி போட்ட ஒரு மனிதன், சரியா? அந்த அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்க மாதிரி டைரக்டர்னா பாலச்சந்தர், பாலுமகேந்திரா, மகேந்திரன், இவங்க தான் பெரிய டைரக்டர்ஸ்.
மகேந்திரன்.
ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு மணிரத்னம் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறுறாரு. அடுத்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா மணிரத்னம் ஒரு பரபரப்பாக இளைஞர்களுக்கான படத்தை கொடு. சிட்டி, பாரதி ராஜானா கிராமம், அதான் பாரதி ராஜானா கிராமம், மணிரத்னம்னா சிட்டின்ற மாதிரி சிட்டிக்குன்னு ஒரு டைரக்டர் உருவாகிறார்.
ஒரு யூத் இருக்கும், ஒரு யூத் அட்ராக்டிவ் இருக்கும்.
சிட்டியில் உள்ள ப்ரெசன்ட் பல்ஸ் எப்படி பாரதி ராஜா கிராமத்தில் உள்ள ப்ரெசன்ட் பல்ஸை கொடுப்பாரோ அது மாதிரி சிட்டியில் உள்ள ப்ரெசன்ட் பல்ஸை கொடுத்தவர். அப்போ ஆஹா புதுசாக ஒரு டேரக்டர் வர்றாருன்னு அவர்கிட்ட கொண்டு போய் தன்னை மகனை சேர்க்குறாரு. மணிரத்னத்திட்டே மனோஜ் வேலை பார்த்தாப்புல, ஒரு படமோ ரெண்டு படமோ வேலை பார்த்தாப்புல. அதுக்கப்புறம் முக்கியமான படங்கள் எல்லாம் வேலை பார்த்துருக்காப்புல. ஆனால் ஸ்கிரிப்ட் நாலேஜ் இல்லை அவர்.
ஓகே ஓகே,
ஸ்கிரிப்ட் பண்ண தெரியல. பாரதிராஜா சாரே வந்து ஸ்கிரிப்ட், அவர் ஸ்கிரிப்ட் பண்ணதே இல்லை, ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு. எல்லாமே மணிவண்ணன், பாக்யராஜ் சார் இவங்க ஸ்கிரிப்ட் டைரக்ஷன் பின்னி எடுத்துருவார்.
டைரக்ஷன் அற்புதமாக பண்ணிடுவார் பாரதி.
கதை செலெக்ஷனும் பயங்கரமாக இருக்கும். ஆனால் மனோஜ்கிட்ட இது ரெண்டுமே மிஸ்ஸிங்கில் வந்து தொழில் டைரக்ஷன் கற்றுக்கிட்டாலும் எந்த கதையை வச்சு நீங்கள் டைரக்ஷன் பண்ணுவீங்க, என்ன படத்தை நீங்கள் பண்ணுவீங்க? அதே மாதிரி பாரதிராஜா அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு என்ன, ஃபஸ்ட்டு படம் வந்து பிரம்மாண்டமாக பண்ணணும்னு சொல்லி, ஆமாம், மணிரத்னம் கதை வசனம்,
தாஜ்மஹால் அந்த படத்துக்கு
ஆமாம், ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, அப்புறம் பாடல்கள் யாரையும் எழுத வச்சார். அதை மணிரத்னம் கதை வசனம் வேற ஆள், திரைக்கதை வேறு எப்படின்னு போட்டு என்னென்னா மாட்டுத்தலை, எருமை வால், குதிரை கால், சிங்க முதுகுன்ற மாதிரி போட்டால் அது பார்க்குறதுக்கு அந்த மிருகம் கொடூரமான மிருகமாகி போச்சு.
அது குழப்பம் பண்ணிட்டாரு.
எது அந்த ஃபஸ்ட்டு படம் தாஜ்மஹால்.
அதை வந்து ஆல் இண்டியா மார்க்கெட் பண்ணணும்னு சொல்லி நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறேன்னு சொல்லி Pan India concept அப்பயே கொண்டு வந்தவர் பாரதி ராஜா தான்.
Okay, pan India concept.
கொண்டு வந்து என்ன பண்ணிட்டார், ராஜஸ்தான் அழகியெல்லாம் கூப்பிட்டு நம்ம கிராமத்தில் ராஜஸ்தான் ட்ரெஸ்ஸை இந்தியன் நேட்டிவிட்டினே இல்லாமல் போய் அந்த படம் போவாங்க, மகா போங்காகி போச்சு அந்த படம்.
அது எந்த ஊர் எந்த நேட்டிவிட்டினே தெரியாது. ஏதோ மண்பானை எடுத்துட்டு போற மாதிரி காமிப்பாங்க, ஊருக்குள்ள ட்ரெயின் போற மாதிரி காமிப்பாங்க.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கும் ஓட்டாமல் போச்சு, ராஜஸ்தான்காரனுக்கும் ஓட்டலை, இதுக்கும் ஓட்டலை அப்படின்ற மாதிரி ஆகி.
இல்லை, பாரதிராஜாவோட பெருசே நேட்டிவிட்டி தான். எந்த ஊர், அந்த கல்ச்சர், ஸ்லாங்கை அப்படியே இருக்கக்கூடியவர். அவர் தன் பையனுக்குன்னு வரும்போது என்னமோ அவருக்கு இதாயிருச்சு.
ஆமாம், ஏதோ ஒரு கதையை போட்டு மணிரத்னம் பேரை போட்டுக்கிறோம்ப்பான்னு சொல்லி போட்டு மணிரத்னம் பேரையும் அசிங்கப்படுத்தி பாரதி ராஜா
அந்த பாட்டு நல்லா தான் இருக்கும். திருப்பாச்சி அருவாளை திட்டிக்கிட்டு வாடா,
அந்த பாட்டு இருக்குது. அப்புறம் வந்து இது கொட்டு கொட்டை நனை சொட்ட சொன்ன தாஜ்மஹால், இதெல்லாமே இருக்குங்க.
அது அருமையான பாட்டு. சொட்ட சொட்ட நனையுது,
பட் இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கா? தாஜ்மஹால் இங்கேயா இருக்குது? சொட்ட சொட்ட நனை தாஜ்மஹால்னா இங்கே எத்தனை பேர் தாஜ்மஹால் ஃபோட்டோவில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? கிராமத்தில் இருக்கவன், தேனி இதில் இருக்கவன் எத்தனை பேர் தாஜ்மஹாலை பற்றி பார்த்துருக்கேன் அப்படின்னு ஒரு பாட்டை எடுத்து மனோஜ் அதோட காலி. மனோஜ் அங்கேயே வந்து அவருக்கு அடி. ஏன்னா மனோஜை என்னவா மக்கள் பார்ப்பாங்க. மனோஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோவாகவே இருக்க மாட்டாப்புல. ராஜஸ்தானில் ஒட்டகம் மேய்க்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு தலப்பாயெல்லாம் ஷூவெல்லாம் போட்டு கிராமத்தில் ஒட்டவே இல்லை, மக்களுக்கு ஒட்டலை.
ஷூ போட்டுட்டு அந்த படம் ஒரு பெரிய ஃபெயிலியர்.
அதனாலேயே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு இடையில என்னென்னா என்னோட பர்சனல் அனுபவம் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, பாரதி ராஜா அவர்களுடைய அக்கா மகனுக்கு கல்யாணம், மேனேஜராக, ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார் அவர். அவர் கல்யாணத்துக்காக சேலஞ்சர் துரைன்னு சொல்லி பிற்காலத்தில் எம்எல்ஏவாக இருந்தவர் கோயம்புத்தூரில். நானும் சேலஞ்சர் துரை மற்றும் இன்னொரு நண்பர் 3 பேரும் காரில் போகிறோம். அப்போ சேலஞ்சர் துரை வந்து புதுசாக ஒரு கார் வாங்கியிருந்தார், மிட்சுபிஷி லான்சர்னு. அந்த கார் அப்போ தான் ஃபாரின் இம்போர்ட் பண்ணி இறக்குறாங்க. அதில் போகலான்னு பிளான் போடும்போது என்ன ஆச்சுன்னா, அவர் பாரதி ராஜாவுக்கு தேவைன்னாலும் அந்த காரை முன்னாடி அனுப்பி விட்டார். அப்புறம் ஒரு கான்டஸா, அப்போ பயங்கரமான கார், அந்த கான்டஸா காரில் 3 பேரும் போகிறோம். போயிட்டு இருந்தால் காலையில் கல்யாணம், அதனால் நைட்டு கிளம்புறோம். ஒரு 11 மணி 12 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறோம். விடியிற நேரத்தில் அவங்க ஊருக்கு வந்து ஒரு 50 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வர நேரத்தில் வண்டி பள்ளத்தில் ஏற்றி ஷாஃப்டே உடஞ்சி போச்சு. அப்போ அந்த வண்டிக்கு வந்து மதுரையிலேருந்து தான் வந்து ஷாஃப்ட் மாற்றணும் அப்படின்ட்டு. அப்போ சேலஞ்சர் துரை செல்ஃபோன் வச்சுருக்காரு. நான் சொல்ல 90கள் பிகினிங்கில், 92 93 நினைக்கிறேன், 93. அப்போ அடிச்சு அடிச்சு அப்புறம் பாரதி ராஜா சாருக்கு ஃபோன் அடித்து அவர் எடுத்து தூங்கிட்டார். அவர் ஒரு மணி நேரம் கார்லேயே படுத்துருந்தோம். அப்புறம் ஒரு 5 மணிக்கு தான் அவர் ஃபோன் எடுத்தோடனே சொன்ன உடனே, ஐயா இருடா வண்டி அனுப்புகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு 150 கிலோமீட்டரில் எங்கேயோ மாட்டிட்டோம். அப்போ சிங்கிள் ரோடு. அப்புறம் அந்த வண்டி அங்கேருந்து எங்களுக்கு வந்து ரீச் ஆகி 7 7:30 மணிக்கு ரீச் ஆகி திருப்பி இங்கேருந்து கிளம்பி நாங்கள் போகிறதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு, 12 12:30 ஆயிடுச்சு.
கல்யாணம் பண்ணி சாப்பிட்டெல்லாம் போயிட்டாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனால் எதுக்கே நான் இதை சொல்கிறேன்னா, மனோஜே அவர்கள் தாயார் எப்படி ஹீரோ ஆக்குனாங்கன்றிருக்காங்க. அப்போ மனோஜ் வந்து வயது ரொம்ப கம்மியாக இருக்கும்போது இவர் பாரதி ராஜா வந்து ஒரு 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 எப்படின்னா, அவர் வேறு எந்த விஷயமே தெரியாது அவருக்கு. சினிமா தெரியும், அவ்வளோதான். சினிமா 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 சினிமா, குடும்பத்தை பார்க்க மாட்டார், எதுவுமே பார்க்க மாட்டார். அவருக்கு இந்த யதார்த்த வாழ்க்கையில் இருக்கிற எதுவுமே தெரியாது. 12 மணி 12 மணிக்கு போன உடனே அங்கே அவருடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் நண்பர்கள் 2 3 பார்ட்னர்ஸ்லாம் இருந்தாங்க. அப்புறம் நாங்கள்லாம் போனோம். நாங்கள் 3 பேர் போனோம்னா எங்களுக்கு வெளியில் பிரியாணி வாங்கி கொடுத்தாரு. எல்லாருக்கும் சைவ சாப்பாடு போட்டு அப்புறம் இதை போட்டு வச்சுருக்கோம்ப்பா, உங்களுக்கு தான் பிரியாணின்ட்டு அவரே பரிமாறினார். சாப்பிட்டாங்க. அவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நாங்கள் 4 பேர் தான் சாப்பிட்றோம். அவரும் கொஞ்சம் சாப்பிட்டாரு. சாப்பிட்ட போது அவருடைய மனைவியார் வந்து சேலஞ்சர் துறைக்கு ரொம்ப பர்சனலான பழக்கம், அவங்க குடும்ப பழக்கம். அப்போ சேலஞ்சர்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ரெண்டு பேரும் இப்படி நின்றுருக்கோம். அப்போ அவங்க எங்கள் முன்னாடி தான் அவங்க அம்மா சொன்னாங்க, நீ சொன்னாதையா அவர் கேட்பார், நான்லாம் சொன்னால் அடிக்க வருவார்யா. இன்னுமே அதாவது இது வந்து யதார்த்தமாக எனக்கு அவர் கொடுக்குற காசு பத்தலை ஒன்று, இவன் ஊரில் உள்ளவனை பூரா ஹீரோவாக போட்டு எடுக்கிறாரு, என் பிள்ளைக்கு என்ன அவன் குறைச்சல், என்ன எந்த வகையில் குறைஞ்சி போயிட்டா?
அது எல்லா அம்மாவுக்கும் இருக்கும் அது.
ஆமாம், ஏன் அவரை வச்சு எடுக்க மாட்டாரோ அவர் படம்?
ஏன்னா பாரதிராஜா பெரிய ஹீரோக்களை நம்பி எடுத்துருவார், இவர் உருவாக்கி விடுவார் ஹீரோக்களை, ஹீரோயின்கள்.
அதை உருவாக்கி விடுவார்.
ஆமா,
அதுதான் அந்த அம்மா கேட்டாங்க. இப்போ அவங்க அம்மா இருக்காங்களே, மனோஜோட அம்மா, அன்னைக்கு கேட்டாங்க, சேலஞ்சர் நீ வந்து நீ அவர்கிட்ட சொல்லு, நான் சொன்னால் அந்த ஆள் சண்டைக்கு வர்றாரு, கேட்க மாட்டாரியா நான் சொன்னா பொடின்னுவார். இப்போ சொல்லி பார்த்துட்டேன், பல முறை நான் சொல்லி பார்த்துட்டேன், இது பண்ணல அப்படின்னோடனே, இல்லை இல்லை இதை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நானே கேட்டேன், வரும்டா காலம் வரும்டா, என்ன பண்ணுவோம்டா அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, எப்போ காலம் வர்றது, எப்போ அவர் எடுக்கிறது, எவனையும் வந்து ஹீரோ ஆக்கி விட்டாரு, ஏப்பா நீங்களாம் சொல்லக்கூடாதாப்பா. எனக்கு அந்த நேரம் bharathiraja சார் எனக்கு பழக்கம்லாம் கிடையாது. ஒரு நம்ம ஒரு மிகப்பெரிய இயக்குனர், நம்ம அப்போவே பெரிய பத்திரிகையாளனாக இருக்கோம், ஒரு முக்கிய ஆங்கில பத்திரிகையில் இருக்கேன் நான், சரியா? அப்போ எனக்கு வயசு வந்து 25 தான் இருக்கும், 25 26 வயசு இருக்கும். நம்ம போய் அவர்கிட்ட எதாவது சொல்ல முடியுமா? அவர் வந்து சேலஞ்சர் ஃப்ரெண்டு அப்படின்றதுனால நமக்கு மரியாதை கொடுத்து வாங்க பிரதர் அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு இருக்காரு. ஒன்றா உட்கார்றாரு, ஒன்றா சாப்பாடு போடுறாரு, அது வேற. ஆனால் அவர்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியுமா? நம்ம என்ன அந்த அளவுக்கு பழக்கமா? நமக்கு என்ன அவரை முன்ன பின்ன பெரிய அளவில் பழக்கம் இருக்குது? ஏதோ இவரோட நண்பர், அவர் நம்ம குடும்ப நண்பர் வந்திருக்காங்க, குடும்பத்துக்குள்ள உட்காரோம் சாப்பிட்றோம். அப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அவங்க அம்மா வந்து யார் யாரோ ஹீரோ ஆக்கி விட்றா என் பையனை ஆக்குறதுக்கு என்னன்னு சொல்லி பாரதி ராஜா மேலே இப்போ கடும் கோவம் போட்டு சண்டையெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆனால் அந்த உணர்வு இவருக்கு இல்லாமையா இருக்கும் bharathiraja சாருக்கு. அவருக்கு தெரியாத யார் யாரை ஹீரோ ஆக்கி விட்டுருக்காரு, எப்படி ஆக்கி விட்டுருக்காரு, தன்னோட பையனை எந்த சூழ்நிலையில் ஆகணும், எப்படி ஆகணுன்ற கனவு அவருக்கு இல்லாமல் இருக்குமா? கனவு இல்லாமையே அவர் வந்து இப்போ மணிரத்னத்தை கொண்டு அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விட்டார். இல்லை வேறு இதில் போய்ட்டு எப்படியாவது இப்போ அப்புறம் வந்து ஃபாரினில் போய் படிக்க வைக்கணும் பிற்கா அதுக்கப்புறம் தான் படிக்க வச்சோன்னா இதெல்லாம் இல்லாமையே பண்ணுவார். அவருக்கான நேரம், அவருக்கான தாட் வரணும்ல. ஆனால் அதுக்கப்புறமும் ரொம்ப லேட்டராக தான் கொண்டு வந்தார். 90s எண்டில் தான் ஹீரோ ஆக்கி விட்டார்.
99 தானே.
99. நான் இப்போ இந்த கதை நான் சொல்கிறது 93 94ல் அந்த அம்மா.
அதுக்கப்புறம் 6 வருஷம் கழிச்சு தான் இது பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
அப்பயே அவருக்கு 21 வயசு இருந்திருக்கும் நீங்க பேசும்போது 20.
பேசும்போது அப்புறம் 26 27 வயசுல தான் அவரை வந்து கொண்டு வந்து இறக்குறாரு.
ஏன்னா நடிகர் கார்த்திகே 19 வயசுலேயே ஆக்கிட்டார்ல இவர் பாரதி.
ஆமாம், ஆகுனாரு. ஆனால் மனோஜ் அவர் ஆக்கலை. அவர் என்ன, ஏன்னா அவருடைய பெரிய டைரக்டர் இல்லை, அவர் என்ன தாட்டில் இருந்தார், என்ன மாதிரி இறக்கி விடணும்னு நினச்சாருன்னு தெரியல. ஆனால் லேட்டராக தான் இறக்கி விட்டார். லேட்டாக அவர் என்ன பண்ணாருன்னா, மனோஜ் வந்து ஒரு தன்னை மாதிரி ஒரு பெரிய இயக்குனராக வரணும்னு தான் அவர் ஆசைப்பட்டார். பட்டிருக்கலாம். அது வந்து அவர் யார்ட்டையும் சொன்னது இல்லைன்னா கூட ஆசை இருந்து தான் போனாப்புல.
இல்ல மனோஜுக்குமே இயக்குனர் ஆகிற ஆசை இருந்து.
ஆனால் வந்து ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அது அவரால் பண்ண முடியல. இயக்குனராக பெரிய பெரிய இயக்குனர்கிட்ட வேலை, ஏன்னா அந்த ஃபயர் இவருக்கு பாரதிராஜான்றதுனா பையன்றதுனால அவருக்கு வரணும்னு அவசியம் இல்லை. ஆசை இருந்தாலும் அந்த முயற்சியோ, ஏன்னா லட்டு மாதிரி ஒரு விஷயம் கிடச்சுன்னா அதில் அவங்க இது பண்ணுறது சக்ஸஸ் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி தான் அவரோட லைஃப் போச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு பல வாய்ப்புகள் கிடச்சிது. சரி, கிராமத்து படங்களில் விளாட்னு சொல்லி இவர் கூட யூஸ் பண்ணார் ஒரு படத்தில். அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இது KS Ravikumar கூட ஒரு படத்தில் யூஸ், அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது காரணம் என்னென்னா, மனோஜுக்கு அது அந்த ஒரு நடிகராக ஒட்ட முடியல, அது இயற்கையாகவே முடியல. இப்போ bharathiraja அவர்கள் கூட என்னென்னா நடிக்க தான் வந்தார். டைரக்ட்
ஆமா ஆமா, கல்லுக்குள்ள இருத்துல நடிச்சிருப்பார்ல.
நடிச்சிருப்பார். நடித்த செட் ஆகலைன்னு விட்டுட்டு டப்புன்னு ஜம்ப் ஆகி டேரக்டராக அப்படியே பிடிச்சி வந்துட்டார். ஒரு ஒரு கிரியேட்டராகவே வாழ்ந்துட்டார். ஆனால் அவருக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கிது? 70 வயசுக்கு மேலே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு குவியுது, கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாரு.
இப்போ வயதான காலத்தில் நடக்கக்கூட முடியாத காலத்தில் படம் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு, அவரால் முடியல. இதுதான் இயற்கைன்றது. நம்ம என்ன வாங்கணுன்றது நம்ம எழுதியிருக்குன்னு வைங்க. இந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணால் கூட நம்மளை இப்போ வாழ்க்கையை எந்த போக்கில் கொண்டு போகுது அப்படின்றது வகையில் bharathiraja சார் வந்து அவர் உள்ள அறிவுக்கும் ஞானத்துக்கும் அவர் அப்படி வந்துட்டார். மனோஜ் அந்த மாதிரி சுயமாக அவர் என்ன சுயமாக விடப்படலை. அவர் இவருக்கு பின்னாடி இந்த அப்படின்ற அந்த அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குல்ல, bharathiraja பையன் பாரதி.
bharathiraja சார் கிடைச்சார். ஆ ஆ அதான்.
ஆனால் அவர் எங்கேயுமே சொல்ல மாட்டார்.
இல்ல அவர் ரொம்ப எளிமையானவராம். அவர் அந்த பந்தாவை விரும்ப மாட்டார்.
மனோஜ் சொல்லவே மாட்டாப்புல எங்கேயுமே.
ரொம்ப எளிமையா வந்து உட்காந்துருப்பாரு போறாருன்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
ஆமாம், சொல்லுவாப்புல. ஆனாலும் அந்த அழுத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் சொல்லலைனாலும், ஆமாம், சொல்லலைனாலும் அப்படிதாங்க இருக்கும்.
அவரோட பையன் 4 பேர் கேட்கிறப்பே ஒரு மாதிரி ஆயிரும்.
அவன் கேட்கலைனாலும் ஒரு bharathiraja மகனாக தான் பார்ப்பாங்க.
மனோஜா பார்க்க மாட்டாங்க. இந்த எஸ்பிபி பையன் இருக்காருன்னா எஸ்பிபி பையன் தான் சொல்லுவாங்களே தவிர என்னதான் இது பண்ணாலும் அது வந்து இப்போ கங்கை அமரன் இருக்காருன்னா இளையராஜா தம்பி தான்.
இன்னைக்கு வரைக்கும் கேட்கறே அவருக்கு இளையராஜா தம்பி தான்.
கங்கை அமரன் மட்டும் தனியாக இருந்திருந்தோன்னா பெரிய ஜீனியஸ்ங்க கங்கை அமரன். கங்கை அமரனுக்கு 2 மைனஸ் தான். ஒன்று வந்து என்னென்னா காமெடியாக பேசுகிறேன்னு சொல்லி ரொம்ப இறங்கி போயிடுவார், அதனால் அவர் மேலே உள்ள ஒரு இது குறையும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பெரிய ஜீனியஸுங்க, படம் டைரக்ட் பண்ண தெரியும், அவர் எழுதின பாட்டுக்கள்லாம் அவ்வளோ அருமையான பாட்டுகள் கங்கை அமரன் எழுதின பாட்டுலாம். கங்கை அமரன் ஒரு தனி ஃபிகராக இருந்திருந்தார், இளையராஜாவோட நிழல் இல்லாமல் இருந்திருந்தாருன்னா கங்கை அமரன் பெரிய ஜீனியஸ், மிக அருமையான கமர்ஷியல் டைரக்டரு, அருமையான ரைட்டரு, அருமையான பாடலாசிரியர், மியூசிக் டைரக்டர், பன்முகம் கொண்ட ஒரு அறிவாளி. ஆனால் என்னென்னா இளையராஜான்ற நிழலில் அவர் வந்து ஒரு மாதிரி அவர் காமெடி பீஸ் மாதிரி ஆகிட்டார். அந்த மாதிரியா அவரை கொண்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான்.
இல்ல, பெரிய பிரபலங்களுக்கு மகனா பிறப்பது ஒரு பக்கம் மைனஸாகவும் இருக்கு.
ஆமாம், அண்ணா பிறகு தம்பியாக பிறகு ஒரு பக்கம் பெரிய மைனஸ் தான். இவர்கள் அவர்களோட நிழலில் தான் வாழணுமே தவிர தனியாக எந்திரிச்சு உடச்சி வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில் தான் மனோஜ் பாவம் இந்த வயசில் மனோஜெல்லாம் இறப்பாருன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சமீபத்தில் தான் நெஞ்சு வலி வந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி இறந்துட்டாருன்னா அது மெடிக்கலில் வந்து செக் பண்ண வேண்டியதுதான், என்ன காரணத்தினால அப்படி ஆச்சு அப்படின்னு. பைபாஸ் பண்ணி ஒருத்தர் இறங்குறாரு அப்படின்னா அது இந்த நவீன காலத்தில் வந்து ஒரு 1% தான் அந்த மாதிரிலாம் நடக்கும் 100ல். அது இவருக்கு ஏன் நடந்ததுன்றது, அது இவ்வளோ செல்வாக்கு மிகுந்த, இவ்வளோ வெளி உலக தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு உள்ள ஒரு இயக்குனரோட மகனுக்கு இப்படி ஆச்சுன்றது நம்பும்படியாக இல்லை. அதில் உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
அதாவது திரை உலகத்தில் ஒரு லிமிட்டுக்கு மேல ஒரு பெரிய இடத்து பையங்கிறதே அவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் ஆயிடுது. அது ஒரு விஷயம் அவங்களுக்கு. தனி கடைசி காலம் கொஞ்சம் நடிச்சார், அவர் குணசித்திர நடிகர், ஒரு மாதிரி வித்தியாசமாலாம் அவர் என்ன கேரக்டர்லாம் நடிக்க தான் செஞ்சார்.
இல்லை அடித்தாருன்னா அவருக்கு ஒட்டலை
இல்லை, அவருக்கு ஒரு அப்பா மாதிரி ஒரு பேர் வாங்கிடணுங்கிற ஒரு ஆசையிலே இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம், பட் ஆனால் வந்து அது நடக்கலை. அவருக்கு என்ன பண்ணுறது?
இல்லை, அவருக்கு கிடைச்ச அந்த தேனி, உசிலம்பட்டி, மதுரை இந்த அனுபவம் இல்லை. இவர் ஃபாரின் ஸ்டைலில் வளர்ந்துருப்பார் இவர்.
வளர்ந்தது சென்னையில்.
அந்த அனுபவம் இல்லை. ஒரு படைப்பாளிக்கு அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம் மண்ணோட தன்மை, நம்மளோட வாழ்வியல், அந்த சூழல். அது ஒன்று சிட்டி கல்ச்சராக கூட இருக்கலாம்.
அதுவும் ஒரு அனுபவம் தான்.
அது வந்து அந்த இது ஆமாம் எல்லாமே தான்.
ஏன் ராயபுரம் அனுபவம் தான், திருவள்ளிக்கு ராயப்பேட்டை ஒரு அனுபவம் தான்.
ஆமாம், எல்லாமே அனுபவம் தாங்க. அது ஏதாவது ஒன்றில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும், நீங்கள் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கணும்ல. கிராமத்தில் கொஞ்ச நாள், இங்கே கொஞ்ச நாள், அங்கே கொஞ்ச நாள் அப்படிங்கும்போது அது அந்த ரியல் இது வரல.
அது ஒரு சிக்கல் தான். இப்போ நேட்டிவ் இன்னொன்று மனோஜுக்கு இன்னொரு பக்கம் அப்பா மாதிரி ஒரு நிலையை அடையிறதும் ஒரு கஷ்டம். அப்பாட்ட இருந்து எடுத்த விஷயங்களை இப்போ பயன்படுத்த முடியாத அளவுக்கு அப்டேட் வேற மாதிரி பேட்டர்ன் வந்துருச்சு. இப்போ சினிமா நேட்டிவிட்டி கிடையாது, மதுரை கிடையாது, கோயம்புத்தூர் கிடையாது, அவன் தமிழே கிடையாது, எதையோ பேசுறான், என்னமோ பண்றான். கான்செப்ட் ரசிகர்கள் மனநிலை மாறிடுச்சு.
அதனால் அதுவும் சேர்ந்து மனோஜை அழுத்தி இருக்கு, என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் கூட காரணமாக இருக்கலாம்.
ஒரு வாழ்விய ஒரு ஆத்மா சாந்தி அடையட்டும், அவ்வளோதான், என்ன பண்ண முடியும். வந்து அந்த மாதிரியான ஒரு சூழல் போயிட்டார். இது bharathiraja அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. அவருடைய வாழ்நாளில் அவருக்கு முன்னாடியே ஒரு மகன் பார்த்து வளர்த்த, அவன் ஹீரோவாக கொண்டு வரணும்னு நினச்ச, ஒரு இயக்குனராக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட எத்தனையோ பேரை இயக்குனர் ஆக்கியிருக்காரு. bharathiraja பேரை சொல்லிட்டு bharathiraja படத்தை வேடிக்கை பார்த்து இயக்குனர் ஆனவர்கள்லாம் இருக்காங்க, சக்ஸஸ் பண்ணவங்களாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் தன்னுடைய மகனே வந்து இந்த மாதிரி ஆகும்போது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனவலி தான்.
ரஜினி கமலே கிட்டத்தட்ட பாரதிராஜாவுடைய 16 வயது நிலை தானே இன்னைக்கு வரையும் ரஜினி கமலுக்கு ஒரு ஓப்பன்.
இந்த அதான்
16 வயது நிலைக்கு முன்னாடி வரையும் ரஜினி கமல் யாரு?
அதான்
அந்த அபூர்வ ராகங்கள் இதெல்லாம் அதுல கமல் இப்போ பரட்டை சப்பானி மயிலு போனதுக்கு இன்னைக்கு வரையும் கமலுக்கு பேர்
அதெல்லாம் சும்மா ஏதோ வந்துட்டு கோவணத்தை கட்டி நடிக்க விட்டு ஒரு ஹீரோ வந்து கோவணம் கட்டி நடிக்கிறான்றது அதுதானே ஃபர்ஸ்ட் டைம்
இல்லை. அது கமலுக்கு இன்னைக்கு வரையும் பேர் இல்லை அது. அப்புறம் ரஜினிக்கு இன்னைக்கு வரைக்கும் இது எப்படி இருக்கு அப்படிங்கிறது பரட்டை
இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. பாட்சா கூட இப்போ மறைஞ்சு போச்சு, பரட்டை வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
பரட்டை இருக்கு, பரட்டை அப்படிங்கிறது பத்த வச்சுட்டியே பரட்டை அது அதெல்லாம் எப்படி உருவாக்கியிருக்காரு ஒரு கதாபாத்திரத்தையே மக்கள் மனதில் உருவாக்குனவர் வந்து தான் ரேவதி, ரஞ்சிதா, சுகன்யா, ராதா. அது மட்டும் இல்லை, ராதாவை வந்து கவர்ச்சி கண்ணி, காக்கி சட்டை, அது தனிக்காட்டு ராஜா, அது இதுன்னு கவர்ச்சியாக நடித்தாலுமே முதல் மரியாதையில் வேற மெச்சூரிட்டி லெவலில் கொண்டு வந்திருப்பாரு. சில்க் ஸ்மிதாவை அலைகள் ஓய்வதில்லையில கண்ணியமான கேரக்டர்ல அந்த படத்தில் அவங்க வந்து ஆபாசமாக நடிச்சிருக்க மாட்டாங்களே. நிறைய கதாபாத்திரங்களை உருவாக்குனவரில் உருவானவர். அப்பேற்பட்ட மனிதருக்கு தான் பையனை அடுத்த லெவலுக்கு கொண்டு வர முடியலைங்கிற ஏக்கம் இருந்திருக்கும். இவருக்கும் அந்த மன அழுத்தம் இருந்ததாக தான் சொல்கிறாங்க. பார்ப்போம், லைஃபுங்கிறது வாழ்கிறதுக்கு தான் ஒரு போட்டி, இது ஒரு இலக்கை நோக்கி ஓடுற பயணத்திலேயே அவங்க வெக்ஸ் ஆகிடுறாங்க. பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள். bharathiraja குறித்தோ ஒரு மகன் குறித்தோ நீங்களும் ஒரு திரைத்துறை ஆர்வலருங்கிற முறையில் இதை நம்ம எப்படி பண்ணணுங்கிற உங்கள் ஆதங்கத்தையும் உங்கள் வருத்தத்தையும் நம்ம ஜீவா டுடேல பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.